அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என்ன செய்தார் எங்கள் தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள்? இன்றைக்கு பத்து ஆண்டுகளாக அநீதிகளை இஸ்லாமியர்களுக்கு எதிராக தீர்ப்புகளாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நீதிமன்றம் இன்றைக்கு எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பாபநாச சட்டமன்ற உறுப்பினராக களத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா என்ன செய்தார்? அவருக்கு ஓராண்டு சிறையை இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு அளித்திருக்கிறதுக்கான காரணம் என்ன என்ற கேள்விகள் இன்று எல்லா இடத்திலும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. எத்தனையோ நபர்கள் இந்த இந்தியாவிலே இந்த மக்களை பாசிசத்தினுடைய அந்த கோரப்பிடியிலே ஆட்சி அதிகாரங்களின் மூலமாக இந்திய மக்களை, குறிப்பாக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின, குறிப்பாக இந்திய முஸ்லிம்களை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும், இந்தியா இஸ்லாமியர்கள் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே கடந்த பத்து வருடங்களாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தங்களுடைய அரசினுடைய கண்மூடித்தனமான அந்த சித்தாந்தங்களையும் செயல்பாடுகளையும் நீதிமன்றங்களை தங்களுடைய கைகளிலே வைத்துக்கொண்டு நீதிமன்றங்களின் மூலமாக அவற்றை செயல்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது இந்த பாசிச பாஜகவினுடைய அரசு. எங்களுடைய தலைவர் இன்றைக்கு முறைமைகளுக்கு மாறாக விதிகளை மீறி பண பரிவர்த்தனையிலே ஈடுபட்டிருக்கிறார் என்ற குற்றத்தை அவர் மீது சுமத்தி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அந்த கோவை கலவரங்களிலே காவித்துறையும் அதே நேரத்திலே காவல்துறையும் இணைந்து கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களுடைய உயிர்களை இருபதற்கும் மேற்பட்டவர்களை எரித்து படுகொலை செய்த அந்த விஷயத்தை இன்றைக்கு தமிழ்நாடு மறந்திருக்காது. அப்பொழுது மத்தியில இருந்த அந்த பாஜகவினுடைய அந்த பாசிச பிடி குறிப்பாக தமிழக முஸ்லிம்கள் மீது அது அதிகமாகவே அதனுடைய பிடி இருந்தது. அதனால் தங்களுடைய உறவுகளையும் உடைமைகளையும் ஜீவாதார பொருளாதாரத்தை இழந்த அந்த மக்கள் இந்த தமிழ்நாட்டிலே நிற்கதியாக நிறுத்தி வைக்கப்பட்டார்கள். எனவே அந்த மக்களுடைய துயர்களை போக்குவதற்காக, அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக, அவர்களுடைய ஜீவாதார அந்த பொருளாதாரங்களை அவர்களுக்கு வழங்குவதற்காக அத்துணை அமைப்புகளையும் சகோதர அமைப்புகளையும் வெளிநாடுகளிலே வாழக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுடைய பொருளாதார பொருளாதாரத்தை சேகரித்து அதை உரிய முறையிலே அதை சட்டத்திற்கு உட்பட்டு மக்களுக்கு மத்தியிலே அந்த பணங்களை ஒன்றிணைத்து அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு நன்மையான ஒரு செயல், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த துறை சார்ந்த அந்த பொறுப்புகளோடு அந்த பணங்கள் வசூலிக்கப்பட்டு அதை அழகிய முறையிலே விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவற்றை கிட்டத்தட்ட இருபது மன்ற இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக அதை விசாரித்த நீதிமன்றங்கள் இன்றைக்கு அவர்கள் தங்களுடைய தீர்ப்புகளை கூறுகிறார்கள், இது சட்டத்திற்கு முரணானது, அதாவது இதில் எந்த இடத்திலும் பொருளாதாரத்தை சுரண்டவில்லை, ஏமாற்றவில்லை. மக்களிடத்திலிருந்து பணங்களை வாங்கி தங்களுடைய சொகுசான வாழ்க்கையை காராகவோ பங்களாவாகவோ அல்லது வெளிநாட்டு கரன்சியாகவோ மாற்றவில்லை. மாறாக இன்றைக்கு அந்த சகோதரர்களிடமிருந்து, வெளிநாட்டிலே வசிக்கக்கூடிய வாழக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களிலிருந்து அந்த பணங்களை, அவருடைய பொருளாதாரங்களை பெற்று இங்கே நிற்கதியாய் நின்ற மக்களுக்கு அவற்றை வழங்கிய ஒரே ஒரு வேலையைத்தான் எங்களுடைய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களும் அவர்களுடைய குழுவும் செய்தது. ஆனால் இந்த ஒரு காரணத்தை இன்றைக்கு இருபது வருடங்களாக இதனுடைய அந்த நியாயத்தை இந்த அரசாங்கங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை, நீதிமன்றங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இன்று பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல்கள் எங்கு பார்த்தாலும் நடந்தேறி கொண்டிருக்கிறது. ஐயாயிரம் கோடி ரூபாய் எலெக்ஷன் பாண்டு ஊழல் என்று பிஜேபி ஒட்டுமொத்தமாக இந்தியாவை விலைக்கு விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இவற்றையெல்லாம் நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. யார் யார் யாரெல்லாம் எப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு எதிரான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மக்களுடைய உரிமைகள் எப்படி மீறப்படுகிறது, மக்கள் எப்படி பழிவாங்கப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அவர்களையெல்லாம் இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் சிறை என்ற நீதிகளை நீதிமன்றங்கள் வழங்குவதில்லை. மாறாக இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர்களுடைய உரிமைகளுக்காக பா பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அறியப்பட்ட தலைவர்களை இன்றைக்கு இந்த நீதிமன்றங்கள் குறிவைக்கிறது. அதே போல அரசு அந்த பொதுத்துறை என்று சொல்லப்படக்கூடிய அந்த சிபிஐயாக இருக்கட்டும், அந்த ஈடியாக இருக்கட்டும், அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், அதே போல இது போன்ற ஒரு பொதுத்துறைகளை தங்களுடைய வேட்டை நாய்களாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அதன் மூலம் இன்றைக்கு எங்களுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கு ஓராண்டு சிறை என்ற இந்த தீர்ப்பு என்பது முற்றிலும் அநீதியானது, அநீதியானது என்பதற்கு கிஞ்சிற்றும் அதிலே வந்து சந்தேகம் இல்லை. இன்றைக்கு வந்து இந்த ப சாதாரண ஒரு தலைவராக அவர் இருக்கவில்லை. மாறாக அவருடைய வாழ்வியல் முழுவதுமே அறப்பணிகளாலும் அர்ப்பணிப்புகளாலும் அது நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் அது வந்து மிகையானது ஒரு விஷயம் அல்ல. கிட்டத்தட்ட ஒரு சமூக அழகிய களங்களை உருவாக்கி உரிமை மீறப்பட்ட அந்த மக்களுக்கான குரலின் குரலாக இருந்து கொண்டு அழகான களங்களை உருவாக்கி அவற்றிலே நல்ல இளைஞர்களை உருவாக்கி அந்த இளைஞர்களும் பாதிக்கப்பட்ட மக்களும் அரசியல்படுத்தப்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒரு ஆளுமை மிக்க மனிதநேய மிக்க கட்சிகளை உருவாக்கி இன்றைக்கு தென்னகத்தினுடைய தென்னகத்தினுடைய அழிக்க முடியாத, தென்னகத்திலே தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் தலைவராக இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நம் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் மக்களாலும் அரசாங்கத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர். இரண்டு முறை மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ராமநாதபுர சட்டமன்ற உறுப்பினராகவும் பாபநாச சட்டமன்ற உறுப்பினராகவும் மக்களால் தேர்வு செய்யப்பட்டு அழகான முறையிலே அங்கே களத்திலே மக்கள் மன்றங்களிலே பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் என்ற அந்த அழகிய ஒரு மனிதநேய மக்களுக்கு அனைத்து மக்களுக்குமான சேவைகளை செய்யக்கூடிய பேரிடர் மீட்பு குழுவை தங்களுடைய இயக்கமாக கைகளிலே வைத்திருக்கிறார். சாதி, மதம், இனம், மொழி என்ற எந்த வேற்றுப்பாடும் இல்லாமல் அனைத்து மக்களுக்குமான கொரோனா போன்ற அந்த பேரிடர் காலங்களிலே மக்களுக்கு பணி செய்வதையே தங்களுடைய வாழ்வியலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய இளம் அந்த இளைஞர்களுடைய கட்டமைப்பினுடைய தலைவராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். சமீபத்திலே ஸ்டெர்லைட்டினுடைய பிரச்சனைக்காக தமிழ்நாடு அரசின் மூலமாக உருவாக்கப்பட்ட அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் போன்ற சேவை அமைப்புகள் தமிழ்நாட்டிற்கு தேவை என்று தங்களுடைய ஆவண அறிக்கையிலே அவர்கள் கோடிட்டு காட்டக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் மனிதநேய மக்கள் கட்சியும் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் இந்த நாட்டினுடைய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இஸ்லாமிய தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய தலைவர் எங்களுக்கு சொல்வதெல்லாம் விமர்சனங்கள் ஒருபோதும் எங்களை வீழ்த்தி விடாது, மாறாக விமர்சனம் எங்களை சமூக பணிகளிலே அரசியல் பணிகளிலே அது வீரநடை போடச் செய்யும். எனவே இது போன்ற அச்சுறுத்தல்களுக்கு நாங்கள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அதை நேர்மையாக அதை நெஞ்சுரத்தோடு துணிந்து எதிர்கொண்டு நாங்கள் அந்த வழக்குகளையும் அந்த தண்டனைகளையும் வலுவிழக்கச் செய்து இது ஒரு அநீதி தீர்ப்பு என்பதை நாங்கள் சட்டத்தின் வாயிலாகவே நாங்கள் பெறுவோம் என்று எங்களுடைய தலைவர் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இது போன்ற அநீதியான தீர்ப்புகளை பார்த்து பழகிவிட்ட எங்களுக்கு இனி ஒரு சமுதாயத்தை, நீதியை தேடிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மிக பெரும் ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியருடைய ஜவாஹிருல்லா அவர்களுடைய அவர்களுடைய நன்மதிப்பை ஒருபோதும் கெடுத்துவிட முடியாது. எனவே அல்லாஹுடைய உதவியும் நல்ல மக்களுடைய அந்த நன்மதிப்பும் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை தந்தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.